ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈரோட்டில் ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் ஃபிஃப்த்து முடிச்சிருந்தாலே, அதாவது ஐந்தாவது முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். KMCH speciality hospital சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈரோடில் எங்கே வர்ற மருத்துவமனைக்கு எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. பிஇ அப்படி இல்லைன்னா ட்ரிபிள் இ, டிப்ளமோ ட்ரிபிள் இ முடிச்சிருந்தாலும் ஓகே தான். 5 வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. டிப்ளமோ ட்ரிபிள் இ அப்படி இல்லைன்னா ஐடிஐ எலக்ட்ரிஷியன் முடிச்சிருந்தாலும் ஓகே தான். 3 வருட அனுபவம் இருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். டிபார்ட்மெண்ட் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. 10th 12th முடிச்சிருந்தாலே ஓகே தான். அதே மாதிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலனாலும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 45 வயதுக்கு உட்பட்ட ஆண்கள் பெண்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. மினிமம் 10th முடிச்சிருந்தா கூட ஓகே தான். +2 முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். கம்ப்ளீட் பண்ணலைனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 45 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. மினிமம் 5th முடிச்சிருந்தா கூட ஓகே தான். அதுவுமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலனாலும் பரவாயில்ல. 45 வயதுக்கு உட்பட்ட ஆண்கள் பெண்கள் போத் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். பிஎஃப் இருக்குது, இஎஸ்ஐ இருக்குது, போனஸ் இருக்குது, பிஹெச் கிராட்டிடியூட் அப்படின்ட்டு எல்லா பெனிஃபிட்ஸுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இன்டர்வியூ என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி நடக்குது. எங்கே அப்படின்னா ஹாஸ்பிட்டல் ஈரோடில் தான் நடக்குது. காலையில் 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. 9360122022. So number call பண்ணுங்கள். மோஸ்ட்லி ஹாஸ்பிட்டல்ன்றதால நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு சொன்ன டேட்டில் டைரக்ட் இன்டர்வியூ கூட போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெகுலர் ஜாப்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.